கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப துடிப்போடவும் ரொம்ப ஆர்வத்தோடவும் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாது. ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா உடனே அழுதுருவீங்க. இல்லைன்னா அவங்க மேலே கோபத்தை காட்டணும்னு சொல்லி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருவீங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னு புரியாத அளவுக்கு. ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, எல்லார் மேலேயுமே பாசமாக இருப்பாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரையுமே பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு உயிர் தான், அவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது தன்னுடைய உணர்ச்சியை போலவே மற்றவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கூட வேண்டுவாங்க. புரியுதுங்களா? இவங்க ஏதாவது ஒரு இடத்துல இருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா கூட இவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் இவங்க அந்த இடத்துல இருந்து அழுக கூட ஆரம்பிச்சிருவாங்க. கடவுள்கிட்ட வந்து சண்டை கூட போடுவாங்க. ஏன் கடவுளே இந்த மாதிரியெல்லாம் எல்லாரையும் கஷ்டத்தில் வச்சிருக்க, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வழி நீ காட்டக்கூடாதா, இப்படியெல்லாம். புரியுதுங்களா? இல்லை முடியும், யார்கிட்டயாவது உதவி வாங்கியாவது அவங்களுக்கு வந்து பண்ண முடியுமான்னு கூட இவங்க போய் மற்றவங்க கிட்ட உதவி வாங்கி கூட செஞ்சுட்டு வந்துருவாங்க. இவங்களை பற்றி மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்லைங்க, ஆனால் ஒன்றே ஒன்று தான் நினைக்க முடியும். என்ன தெரியுமா? பொறாமை பட முடியும். ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படி செய்யக்கூடிய வேலையை கரெக்டாக இருப்பாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க. எதிர்காலம் வரைக்குமே நமக்கு எந்த ஒரு கெட்ட பெயருமே வரக்கூடாது, நம்மை சார்ந்தவங்களுக்கும் எந்த ஒரு கெட்ட பெயரும் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இவங்க கிட்ட நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, ஆமாம் ரொம்ப இப்படி கரெக்டாக இருந்து உனக்கு என்ன அப்படி அவார்டாக கொடுக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு பேசினாலும், எனக்கு அவார்டு கொடுக்குறாங்களோ கொடுக்கல, மற்றவங்க பார்க்குறாங்க பார்க்கல, நான் இப்படி தான் இருக்க போகிறேன். இதில் வந்து கடகராசியை என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாதுங்க. இது மட்டும் இல்லைங்க, கடமையிலும் சரி காரியத்திலையும் சரி ரொம்ப கண்ணாக இருப்பீங்க. இந்த சோம்பலாக இருக்கிறத விரும்ப மாட்டீங்க. பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும் இவங்க என்னப்பா ரொம்ப சோம்பேறியாக இருக்காங்கன்னு. ஆனால் இவங்கள மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. உங்ககிட்ட அப்படி இருந்தாலும் என்ன வேலையை எப்படி செய்யணுங்கிறதுல அழகாக திட்டமிட்டு செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த ஒரு வேலையுமே முதல்ல முடிக்கணுங்கிறது தான் இவங்களுடைய எண்ணமாக இருக்கும். அதே மாதிரி தலைமை பண்பு இவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே இருக்கும். கடகராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டுடைய பொறுப்பை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னெல்லாம் அவசியம் கிடையவே கிடையாதுங்க. இவங்களே எடுத்துப்பாங்க. அதாவது நான் தான் இந்த வீட்டுக்கு வந்து தலைமை, நான் தான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படி கிடையாதுங்க. வீட்டுடைய பொறுப்பை எப்படி எடுத்துப்பாங்கன்னா, வீட்டில் இருக்கவங்களுடைய தேவைகளை பார்த்துக்கிட்டு வீட்டுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுல அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உன்னிப்பாக கவனித்து அது கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது இந்த கடகத்துக்கு அலாதி பிரியங்க. தேவைகளை கூட விட்டுடுவாங்க. குடும்பத்துக்கு ஒன்று. அதே மாதிரி கடக ராசிக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவங்க ரொம்ப இஷ்டங்க. எல்லார் மீதும் அதீத பாசம் கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு இந்த பொருளி பேசுறது, இந்த பொறாமை பேசுறது, அந்த மாதிரி மற்றவங்களை வந்து இழிவாக பேசுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தூக்கலாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் விட்டுட்டு விலகி நிற்பாங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா எளிமையை மட்டுமே விரும்புவாங்க. பெரிய விஐபி இவங்ககிட்ட வந்து பேசினா கூட இவங்களுக்கு அவங்ககிட்ட பேசுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, சாதாரணமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட தான் போய் பேசுவாங்க. பட் இவங்களே ஒரு விஐபியாக இருந்தால் கூட சரிங்க, வீட்டில் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட தான் தன் குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஸோ கடகம் அப்படின்னாவே கண்ணியமான பேச்சுக்கும் பழக்க வழக்கத்துக்கும் சொந்தக்காரங்க. இந்த ராஜா ராஜான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராஜ கலை வந்துருச்சுங்க. கடகத்திற்கு மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடிய எளிமையின் சிகரம்னு இவங்களை சொல்லி முடிக்கலாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கடகராசி தலைப்பை பார்த்திருப்பீங்க. அதிர்ஷ்ட கதவுகளை தட்டக்கூடிய இந்த கஜகேசரி யோகத்தினால கடகம் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி சொன்னதுதான், எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கானோ இவன் மட்டும் நல்லா இருக்காளோ தெரியல, எதுவுமே இல்லாத மாதிரி இருக்காங்க. கடைசியில பார்த்தா எப்படி தான் அப்படி இங்கேயும் சும்மா இருக்கிற மாதிரி இருக்காங்க, கடைசியில எல்லாமே செஞ்சுட்டு மொத்த பேரும் அவங்களுக்கு தான் போகுது, இப்படியெல்லாம் பேசுவாங்க இல்லையா. அது இன்னும் கொஞ்சம் தூக்கலாக பேசுவாங்க. ஏ என்னப்பா இவ்வளோ காசு பணம் வச்சுருக்காங்க, இங்கே வீடு வாங்கியிருக்காங்க, அங்கே சொத்து வாங்கியிருக்காங்க, அவங்க குடும்பமே பாரு எவ்வளோ நல்லா இருக்காங்க, குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இந்த பொண்ணு செஞ்சிருச்சுப்பா, குடும்பத்தில் எல்லாருக்குமே அந்த பையன் செஞ்சிருக்கான்ப்பா, வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாங்க, இப்படி மற்றவங்க புரளி பேச போகிறாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் அப்படியே வயித்தெரிச்சல உட்கார்ந்துருக்க போகிறாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, புரியுதுங்களா? இனி உங்களை பற்றி நீங்கள் பேச வேணாங்க, ஊரே பேசும், நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற வகையில் எப்படி வேணால் பேசும். இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள சமாளிக்கணும் இல்லையா, அந்த வகையில் கடகராசிக்காரங்க மாறிக்கோங்க. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சிம்ம சொப்பனமாக வலம் வர போகிறீங்க. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படிங்கிற பாட்டு தாங்க உங்களுக்கு. கடகத்தை இத்தனை நாளாக கண்ணீரும் கம்பளியுமா பார்த்தவங்க இனி ரொம்ப கெத்தாக பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த கடகத்திற்கு இன்னொரு விஷயம் இருக்குங்க. ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னா சிம்பிளாக இருப்பீங்க. ஒருத்தவங்க வந்து ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி வேற மாதிரி ஸ்டைல் பண்ணிடுவாங்க. ரொம்ப சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனால் மற்றவங்களுடைய கண்ணுக்கு அப்படியே கவர்ற மாதிரி இருக்கும். கண்ணு ரொம்ப அழகாக இருக்கும். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கண்ணிலேயே அப்படி வந்து மற்றவங்கள சொக்கி எடுத்துருவீங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்க மறு வார்த்தை பேசக்கூடாது. இவங்களுடைய பாடி லாங்குவேஜ் தான் இவங்களுக்கு வந்து ப்ளஸ். அப்படியே மனசளவில் பழகிட்டாங்க அப்படின்னா கடகத்தை விட்டு பிரியறதுக்கு யாருக்குமே மனசு வராது. ஏங்க வைக்கிறதுல கடகம் வந்து வெற்றியாளர்கள் தான். ஆனால் யாரையுமே தப்பான கண்ணோட்டத்தில் இவங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. பாசத்தில் பழக்க வழக்கத்தில் இவங்களுடைய பாசம் வந்து நிரந்தரமாக வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் கடகம் என்ன பண்ணுவாங்க, யார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. யாரையும் சொந்தம் கொண்டாடவும் மாட்டாங்க, யாரையும் வெறுத்து ஒதுக்கவும் மாட்டாங்க. இதனால தான் கடகம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சவங்களாகவும் இருக்காங்க. எல்லாரும் பொறாமைப்படக்கூடிய வகையிலுமே இருந்துட்டுருக்கீங்க. சரிம்மா, தலைப்பு சொன்ன கஜ கேசரி யோகம்னா என்ன, ஃபஸ்ட்டு அதை சொல்லு, அது உண்மைதானா? சொந்தக்காரங்கனாக்கா ஒரு ரூபாய் இல்லைனா கூட என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உண்மையாக சொன்னாலே நம்ப போகிறதில்ல. இப்போ நான் சொல்கிறேங்க, நீங்கள் 1 கோடி இல்லை பல கோடிக்கு அதிபதியாக மாறுறதுக்கான யோகம் கூட உங்களை தேடி வந்திருக்கு. ஒரு யோகம் 2 யோகம் இல்லைங்க, யானை மீது சிங்கம் உட்கார்ந்த யோகம். யானை வளமான விலங்கு, சிங்கம் அதை விட காட்டுக்கு ராஜா. ஸோ யானை மீது சிங்கம் உட்கார்ந்து நகர்வலம் வந்தால் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரங்க அப்படி தான் இருக்க போறீங்க. ஆண்டியும் அரசனாகக்கூடிய யோகம். இந்த யோகத்தை நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? மிகப்பெரிய யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. அதாவது வியாழனும் சந்திரனும் இணையிறது கஜகேசரி யோகம். அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால இந்த யோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகம்ங்கிறது எப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சதுன்னா குப்பமேட்டில் இருக்கவங்களும் திடீர்னு பார்த்தீங்கன்னா கோபுர உயரத்துல ஏறி அமர்வாங்க இல்லையா, அதுதான் இந்த கஜகேசரி யோகம். கஜம் அப்படின்னாக்கா யானை, கேசரி அப்படின்னாக்கா சிங்கம். பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கா இருந்தா எப்படியோ அந்த யோகம்தான் இந்த கடகம். கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்களை சுற்றி எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ராஜாவா தனியாளாக இருக்க போகிறீங்க. புரியுதுங்களா? காட்டுக்கே ராஜா, கடகத்திற்கு யாருடா ராஜா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பெரிய ரெக்வஸ்ட்டுங்க. கடக ராசி இருக்காங்களே, கொஞ்சம் அப்படியே புன்முறுவலோடு கொஞ்சம் கெத்தாதான் இருங்களேன். ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கீங்க. இதனால பல பேர் உங்களை அப்படியே கசக்கிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் உண்மை முகத்தை தான் கொஞ்சம் அப்படி காட்டுங்களேன். எல்லாரும் ஒதுக்கிடுவாங்க, எல்லாரும் நினச்சிருவாங்க உங்களை வந்து ஈஸியாக அப்படியே ஒரு சுருட்டு சுருட்டி பாக்கெட்டில் போட்டு போயிடலான்னு. ஆனால் நீங்கள் எப்பேற்பட்ட ஆட்கள் உங்களுக்கும் தெய்வத்துக்கும் மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் பயம் காட்டவும் ஆரம்பிங்க, சரிங்களா? கடக ராசிக்கு இந்த ராஜகேசரி யோகத்தின் மூலம் அதிர்ஷ்டமான பலன்கள் வரக்கூடும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பெரிய பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலக போகுது. அவ்வளவு தாண்டா என் வாழ்க்கை முடிஞ்சுதுடா, இப்படி இருந்த உங்கள் வாழ்க்கை நிலை கூட இல்லை இல்லை இப்போதான் ஸ்டார்டிங்கிற மாதிரி புதிய வாழ்க்கை துவங்க போகுது. ஜாக்பாட் அடித்த மாதிரி தாங்க திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனால் இந்த யோகம் எங்கே எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்போ என்ன பண்ணணும்? கடகராசிக்காரங்க வரக்கூடிய வாய்ப்பு அது எதில் வேணால் வரலாம், யார் மூலமாக வேணாலும் வரலாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடமே செழிப்பாக இருக்கும், பொன்னும் பொருளும் குவியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகத்தினால கடகம் ரொம்ப ஒரு உயர்வுக்கு போக போறீங்க. பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகளை பெற போறீங்க. தொழில எல்லாம் கடகராசி தொழில் பண்றீங்க இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், எல்லா விதங்களையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. திரும்ப திரும்ப கடகத்துக்குன்னு சொல்ற ஒரே விஷயந்தாங்க, யாருக்காகவும் உங்க வாய்ப்பை விட்டு கொடுக்காதீங்க. விட்டுட்டா நம்ம வாழ்க்கை முடிஞ்சுங்கிறத மனசுல மைண்ட்ல ஏத்திக்கோங்க, புரியுதுங்களா? இனி நீங்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். ஃபோருக்கும் வாய்ப்பில்லை, ரன் ஓடுறதுக்கும் வாய்ப்பில்லை, அதுக்கு டைமும் கிடையாது. அடிச்சுக்கிட்டே இருங்க, சும்மா சிக்ஸர் பறந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க எல்லாம் அந்த வாயை திறந்துக்கிட்டு அண்ணாந்து பார்க்கத்தான் முடியுமே தவிர்த்து அவங்களால உங்களை பற்றி பேசுறதுக்கு கூட நீங்கள் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. தட்டி தூக்குடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிச்சிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், அதிர்ஷ்டம் எப்போ வேணால் வரும், எதில் வேணாலும் வரும், யார் மூலியமாக வேணாலும் வரலாம். அப்போ கடகராசிக்காரர்கள் கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும், புரியுதுங்களா? சாதாரணமாக இல்லைங்க. இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது குரு பார்க்கக்கூடிய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த குருவும் அழகுக்கே சொந்தக்காரனான சந்திர பகவானோட இணைவின் காரணமாக உருவாகி இருக்கு. இந்த ராசி நீங்க கூரையில இருந்தா கூட சரிங்க, உங்க கோபுரத்துல கொண்டு போய் உட்கார்ந்து வச்சிருங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஆமா அப்படியே என்ன கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டவா போகுது, கொட்டத்தாங்க போகுது, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டம்தான் உங்களை தேடி வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க உங்களுடைய நிலையில ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு இப்படியெல்லாம் முடிஞ்சிடாதுங்க. ஏகபோக வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஏக்கங்கள் இப்ப தனிய போகுது. இந்த தாகம் தணிஞ்சிருச்சுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. குதூகலமா இருக்க போறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த யோகத்தினால கடகராசிக்காரங்க வெற்றி அடைய போறீங்க.
செல்வம் செல்வாக்குன்னு எல்லாமே இந்த யோகம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு தான் வெற்றி. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் தான் இருக்க போகுது. நீங்கள் தொடர்ந்து முன்னேற போறீங்க, முன்னேற்றமான பாதையில் பயணம் பண்ண போறீங்க. திடீர்னு எங்கேயோ இருந்து பண வரவு ஏற்படும். உங்களுடைய நிதிநிலை ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ராஜ யோகத்தினால புரியுதுங்களா, தேஜஸ் யோகம்ங்கிறது ராஜ யோகம் தான். செல்வ செழிப்பையும் வளத்தையும் பெற போறீங்க. நீண்ட நாட்களா நிறுத்தப்பட்ட வேலையை கூட சிறப்பா வேகமா செஞ்சு முடிச்சிருவீங்க. பணம் பெற புதிய வழிகள் உருவாகும். உங்களுடைய வேலையில பாராட்டுகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லா இருக்குங்க. அதிக அளவிலான சுப பலன்கள் உங்க வீட்டில் நடக்க போகுது. சமூகத்துல மரியாதையும் புகழும் அதிகரிக்க போகுது. தொழில்ல ஆதரவு இருக்கு. இந்த நேரம்ங்கிறது பெரிய பெரிய பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, பணவரவுக்கு குறைவே இருக்காது. இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய நிதி நன்மைகளை பார்த்து நிறைய பேர் உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு நிறைய பரிசுகளையும் பாராட்டுகளையும் கொடுக்கும். புதுசு புதுசாக நிறைய வேலையை செய்வீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகுது. நல்ல உறவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்கள் கூடயும் சரி, உற்றார் உறவுக்காரர் கூடயும் சரி, குடும்பத்தோடையும் சரி சந்தோஷமா நேரத்தை வந்துட்டு செலவு செய்ய போறீங்க. நிறைய பிடிச்ச இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குருவினுடைய பார்வையினால கல்வி நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையுமே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடி வரும். குடும்பம் மற்றும் வணிக துறைகளில் சிறப்பான மாற்றங்கள் நிகழப்போகுது. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. வணிகம் செய்கிறீங்க அப்படின்னாக்க வணிக வேலையில பெரும் லாபம் கிடைக்கும். புதிய வேலைக்கான பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சமூகத்தில் மரியாதை அதிகமாகும். நிதி ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்துங்க. உங்களுடைய பணிகள் எல்லாமே வெற்றி அடைவதனால மற்றவங்க எல்லாம் வந்து ஆச்சரியப்படுவாங்க. என்னடா இவன் என்ன தொட்டாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்கு தான் சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வேலையுமே ஒரு உத்வேகத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய ஆதரவு அறிவின் காரணமாக அனுகூலம் உண்டு. அதே மாதிரி முன்னோருடைய சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க உங்களுடைய சொத்துல நமக்கு வரும்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டன் இந்த மாதிரியான சொத்துக்கள் திடீர்னு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சி உங்களுக்கு சொத்து வந்து சேரும். புதுசாக ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. ஒரு மனுஷனுக்கு அதாவது கடகம் இத்தனை நாளாக எது எதெல்லாம் கஷ்டம்னு நினச்சிங்களோ, எது எதுக்கெல்லாம் நீங்கள் கண்ணீர் வடிச்சிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தில் நிரம்ப போகுதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவை பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. குறைவில்லாத வாழ்க்கைங்க. இத்தனை நாளாக வந்துட்டு புரளி பேசினாங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லைன்னு இப்போ நீங்களே வந்து வாய் திறந்து சொல்லலாம். ஆமாம், எனக்கு ஒரு குறையும் இல்லை, தெய்வம் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்குங்கிறத நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இன்னைக்கு கடகராசி மன அழுத்தத்துக்குள்ளே போக வேணாம், தேவையில்லாததை சிந்திக்க வேணாம், எல்லாமே ஓகேங்க, உங்களை பார்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 2 கண்ணு வேணுங்க. அந்த அளவுக்கு குளிர்ச்சி பொருந்திய சந்திர பகவானுடைய ஆதிக்கமும் குரு பகவானுடைய ஆதிக்கமும் உங்க மேல முழுசா இருக்கிறதுனால அவ்வளவு ஒரு அழகா இருக்க போறீங்க. அவ்வளோ கச்சிதமா உங்களுடைய வேலையை செய்ய போறீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் முன் உதாரணமா இருக்க போறீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்க போறீங்க. உங்களால உங்களுக்கு மட்டுமே சந்தோஷம் இல்லைங்க, உற்றார் உறவுக்காரங்க, நண்பர்கள், அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருக்குமே நன்மைகள் நடக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. கடகத்தை சேர்ந்தவங்க தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இல்லை அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், தேர்வுகளில் கல்வி நிலை அப்படின்னு வச்சுட்டோம்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் கூட இருக்குது. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். அரசு அதிகாரிகளாக வலம் வருவீங்க. சாதாரண அரசு அதிகாரி இல்லைங்க, மற்றவங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச பதவி உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதை மட்டும் விட்டுறாதீங்க. கடகம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருதுன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு விட்டு கொடுத்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எங்க உங்கள் வாழ்க்கையை யார் பார்க்குறது? இல்லை பரவாயில்ல, என் குடும்பத்தில் இருக்கவங்கள தானே, அவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், அவங்க பார்த்துக்கிட்டும், நான் பின்னாடி எதுனாலும் பார்த்துக்கிறேன். சரி, அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் செய்வா? அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்க நீங்கள் 10 பேருக்கு செய்ய முடியும். ஆனால் அவங்களுக்கு செஞ்சால் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. அலுவலகத்தில் கூட பிறந்தவங்க, பெற்றவங்க எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு ஆதரவு, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்குது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் உன் பக்கத்தில் இருக்காருடா, கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. உங்களுடைய எதிரிகள் எல்லாத்தையும் பந்தாட போறீங்க. அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவங்க எல்லாம் ஓடி ஒளிய போகிறாங்க. அதே மாதிரி இவங்களை நேருக்கு நேராக மோதி வந்து அழிக்க முடியல, திட்டம் போட்டு சூழ்ச்சி பண்ணி முடியடிச்சோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கூட நீங்கள் அவங்களுக்கே தெரியாமல் வேற மாதிரி வச்சிருவீங்க. அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடகம் வந்து நிறைய விஷயங்களை அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எப்போவுமே நல்லதை யோசிக்கக்கூடிய கடகத்திற்கு இனி நீங்களே நினச்சா கூட கெட்டது நடக்காதுங்க. வருமான அடிப்படையும் சரி, நிதி ரீதியாகவும் சரி, உங்களுடைய வங்கி இருப்பு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க. கடினமாக உழைப்பீங்க. ஆனால் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் இனி அதுக்கு வந்துட்டு இடமே கிடையாது.
நீங்கள் சர்வ சாதாரணமாக ஒரு இடத்துல இருந்தால் கூட அங்கே மற்றவங்க உங்களுடைய வேலைக்கும் சேர்த்து உங்களுக்கு தான் வந்து கிரெடிட்ஸு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தான் பெயர் கிடைக்கும், உங்களுக்கு தான் புகழ் வரப்போகுது. வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகுது. உடல்நிலையுமே சீராக இருக்குது, மன அமைதியை பெற போகிறீங்க. கடகம் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. தூக்கம் இல்லாமல், சோறு தண்ணி இல்லாமல், ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சு, நான் எதுவும் பண்ணல, தெய்வமே உனக்கு கண் இல்லையா, இப்படி நிறைய வந்து தெய்வத்துக்கிட்டையும் இவங்களுக்கு மட்டும்தான் மன போராட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் மனசுல இல்லை, கனவுல கூட ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட கடுகளவு கூட துரோகம் நினைக்காத இந்த கடகம்தான். ஆனால் பல பேர் பல சூழ்ச்சியால் இவங்களை கண்ணீரும் கம்பளியுமா கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிறேங்க, கடகம் இனி கஷ்டத்தில் ஒரு நாளும் இருக்காது. உங்களை ஒதுக்குனவங்க, உங்களை அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க இந்த வீடியோ பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய இலக்குகள் தெளிவாக இருக்குங்க. புதிய நோக்கத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. நிதிநிலை சிறப்பான வளர்ச்சி இருக்க போகுது. வீடு மனை வாங்கி வாகன வசதிகள் பெருகி மற்றவங்கெல்லாம் வந்து வயிறு எரியக்கூடிய அளவுக்கு உயர்வுக்கு போக போறீங்க. ஆனால் அது உங்களுடைய உழைப்பால நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஏகபோக வாழ்க்கைக்கு உரிமையாளர்களாக கடகம் மாற போறீங்க. வாழ்த்துக்கள் அம்மா, கேட்கவே அருமையாக இருக்குது. நீ சொன்ன மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஏதாவது தெய்வத்துடைய வழிபாடு செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரம்மா வழிபாடு செய்யட்டும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருங்க. உங்களை உதவி செஞ்சவங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். அதே மாதிரி தாங்க குரு பகவானையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்வதனால இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது இன்னும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்க. நிலையா நிறுத்தி வைக்கும் குரு பகவான் வழிபாடு. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு மஞ்சள் நிற கொண்ட கடலையை வந்துட்டு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதே மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களையுமே அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். இரண்டாவது, சந்திர பகவான் எப்படி வழிபாடு செய்யணும்? சந்திர பகவானை வந்துட்டு தன்னுடைய அலங்கார பொருளாக பயன்படுத்தக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்வதனால சந்திர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ரொம்ப அழகான வாழ்க்கை, வெளிச்சமான வாழ்க்கை, குளுமையான வாழ்க்கையை கொடுக்குது. சிவபெருமானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அந்த கரும்பு சாறு எந்த அளவுக்கு இனிமையானதோ குளுமையானதோ அதே மாதிரி தாங்க வாழ்க்கை நிலையும் குளுமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். அதே மாதிரி சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, அதாவது விபூதி இருக்கு இல்லைங்களா, அதை வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு தினம் தினம் அதை வந்து நீங்கள் நெத்தியில் வந்து வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையும் செய்கிறப்ப எந்த ஒரு தடையும் தாமதமும் உங்களுக்கு வராது. இனிமேல் உங்களை வந்து யாராலும் அழிக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. ஏதாவது செய்யணும்னு வந்தால் கூட நீங்கள் வந்து சிவன் சொத்து, ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, சிவன் சொத்து குலநாசம் கட்டாயம். நீங்கள் சிவன் சொத்தாக மாறிடுவீங்க. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க சிவபெருமான் கிட்ட பதில் சொல்லிடுவாங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கடகத்துடைய கஷ்டம் கரைந்து போகும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.